Hi friends, welcome to G S Academy. இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்க நோட்டிஃபிகேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு central government job category. Job type பார்த்தீங்கன்னா ஜிடிஎஸ் நாம்ஸை ஃபாலோ பண்ணுற job. Total number of vacancies பொறுத்த வரைக்கும் மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொம்போது வேகன்சிஸ் கேட்டிருக்கிறாங்க தமிழ்நாட்டில் மட்டும். அதில் மூணு டெசிக்னேஷன் கேட்டிருக்கிறாங்க: branch post master, assistant branch post master, Dak Sevak. Education qualification பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்எல்சி கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். ப்ளஸ் எஸ்எஸ்எல்சியில் தமிழ் ஒரு லாங்குவேஜாக கண்டிப்பாக நம்ம படிச்சிருக்கணும். ஸ்டார்டிங் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சேலரி டீட்டெயில்ஸ் பொறுத்த வரைக்கும் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரியாக பன்னெண்டாயிரம் ரூபா வாங்குவார். அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டரும் டாக் சேவக் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா ஸ்டார்டிங் சேலரியாக வாங்குவார். அண்ட் செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் இது எப்படின்னா எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து மார்க் டென்த்து பார் நம்ம எடுத்த பர்சன்டேஜை பேஸ் பண்ணி மெரிட் லிஸ்ட்டை ஜென்ரேட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம டென்த்தில் நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக இதில் செலக்ட் ஆகிற வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் டென்த்து மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ணவங்க கண்டிப்பாக இந்த டெசிக்னேஷனுக்கு அப்ளை பண்ணுங்கள், இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் women, S C S T category, ex serviceman, P W D candidates எல்லாருக்குமே நோ ஃபீஸ். அதர் கேண்டிடேட்ஸ் நூறுரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஏஜ் பொறுத்த வரைக்கும் நோட்டிஃபிகேஷனுடைய லாஸ்ட் டேட் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அப்போ மினிமமாக பதினெட்டு வயசு முடிச்சிருக்கணும். பதினெட்டுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே யார் வேணாலும் இந்த டெசிக்னேஷன் இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். அதர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் என்ன ஜாபுடைய நேச்சர் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நம்ம மினிமம் ஒரு நாலு ஹவர்லேருந்து மேக்ஸிமம் அஞ்சு ஹவர் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் மேக்ஸிமம் அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த ஜாபை நம்ம கண்டினியூ பண்ண முடியும். பேரலாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணுன்னாலும் நம்ம இந்த ஜாபை வச்சுக்கிட்டே அப்படியே பேரலாக அந்த பிஸ்னஸை நம்ம கண்டினியூ பண்ண முடியும். நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் இந்த ஜிடிஎஸ் ரூல்ஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா கூகுளே கிடைக்கும். நீங்கள் சர்ச் பண்ணி லேர்ன் பண்ணிக்கிங்க. என்னென்ன நார்ம்ஸ் இருக்குது, என்ன ஃபாலோ பண்ணுறாங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, எல்லாத்தையுமே நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். அண்ட் மொத்தம் பொசிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொம்போது பொசிஷன்ஸ் இருக்குது. கம்யூனிட்டி வைஸ் இங்கே கொடுத்துருக்கேன். அன்ரிசர்வ்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு, ஓபிசி பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி அறுபத்தொன்று, எஸ்சி பொறுத்த வரைக்கும் அறுநூத்தி அறுபத்தொன்று, எஸ்டி பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழு, இடபிள்யூஎஸ் பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி ஐம்பத்தெட்டு. ரிமைனிங் எல்லாமே பிடிஎஃப் பிடபிள்யூடிக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. ஸோ டென்த்தில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணாங்க கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ரிட்டன் எக்ஸாம் எல்லாம் கிடையாது, டேரெக்டாக நம்ம ஷார்ட் லிஸ்ட் ஆகிற வாய்ப்பு இருக்கும். Thanks for வாட்சிங் this video. Thank you.